வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நேற்று அமாவாசை ஆரம்பித்து இன்று சாயங்காலம் வரைக்கும் அமாவாசை இருக்குது, கிரகணம் வேற. ஸோ இதில் திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி, எல்லாரும் இதை நல்லா பதிவு பண்ணிக்கோங்க. திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி. ஸோ சிலர் வந்து யாகங்கள் நடத்தி பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா எதற்காக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சியாகிவிட்டார் என்றால் நமது இதுவரை கும்பத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் சஞ்சரிக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 நாட்களுக்கு வந்து 6 கிரகங்கள் ஒன்றா இருக்காங்க. குரு கேதுவை தவிர்த்து 6 கிரகங்கள் ஒன்றா இருக்காங்க. இந்த 6 கிரகங்களும் மீனத்தில் ஒன்று கூடுகின்றன. அப்போ இந்த மீனத்தில் 6 கிரகங்கள் ஒன்று கூடும்போது அங்கு ஒரு கிரக யுத்தம் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இந்த கிரக யுத்தத்தில் பெரும்பாலும் யார் வெற்றி கொள்வார், எந்த கிரகம் ஆதிக்கம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதன் பின் நடக்க போகிற விஷயங்கள் வச்சு தான் நம்மளால் உணர முடியும். ஆனால் ஜோதிடர்களால் வந்து ஓரளவுக்கு இந்த கிரகம் வெற்றி கொள்ள வாய்ப்பு இருக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி நான் அனலைஸ் பண்ண விஷயங்களை மக்கள் முன்னாடி சில விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அந்த விஷயத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? பொதுவாக சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் வீட்டுக்கு போகிறாரு. அப்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை உடலில் சஞ்சரித்து கொண்டிருந்த சனி பகவான் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். அப்படிங்கும்போது சனியின் தாக்கங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உலகவியல் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சனியோட தாக்கம் குறையும். இருந்தாலும் 2.5 வருடம் ஒரு ராசியை ஒரு கிரகம் வந்து ஆதிக்கம் பண்ண போகுது. அங்கே உள்ள விஷயங்கள் எல்லாத்துலேயும் தடை தாமதங்கள் இதைத்தான் அந்த கிரகம் கொடுக்க போகுது. அந்த பகுதியே வந்து இருள் சூழ்ந்து, சனினாலே இருள் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போது இந்த இருள் சூழ்ந்த கிரகம் அங்கே இருக்கும் பொழுது ராகு அப்படிங்கிற கிரகமும் செவ்வாய் அப்படிங்கிற ஒரு நெருப்பு கிரகமும் ஒளி கிரகமான சூரியன் சந்திரனும் அங்கே இருக்கும் பொழுது இந்த ஒளி கிரகங்களும் தனது வலிமையை இழப்பதால், அதாவது சூரியனும் சந்திரனும் தனது வலிமையை இழப்பதால், சூரியன் அப்படின்னாலே வந்து எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய ஒன்றுன்னு அர்த்தம். அப்போது எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய இந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடியவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள், ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் சந்திரன் பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா நீர் கிரகம். அப்போ நீர் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏற்கனவே நீர் ராசி வேற மீனம். ஸோ அந்த நீர் ராசிகளில் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குது. இங்கே ராகுவும் செயற்கைப்படுறதுனால பிரச்சனைகள் அப்படின்னு மட்டும் இருக்காமல் இனம் புரியாத நோய்கள் அப்படின்னும் இந்த இடத்துக்குள்ள எடுத்துக்கணும். செவ்வாயும் அங்கே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சீற்றங்களாகிய அந்த காட்டுத்தீ போன்ற அபாயங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீரால் ஏற்பட்ட சுனாமி மாதிரி நீரினால் ஏற்படக்கூடிய அழிவுகள், இதையெல்லாம் வந்து நம்ம சந்திக்க வேண்டியது வரும். அதற்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இனம் புரியாத நோய்கள் வந்தாலும் அதற்கான மருந்துகளும் கண்டுபிடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கணும். அதற்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே சுக்கிரன் அங்கே உச்சம் பெறார் அப்படிங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அப்போது பெண்களின் ஆதிக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓங்க வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரனோட வீட்டில் தான் குரு இருக்கார் அப்படிங்கிறதுனால பெண்களின் ஆதிக்கம் ஓங்கினாலும் அங்கே அதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைகளும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகச்சேர்க்கை உள்ளதுனால பெண்கள் அப்படிங்கிறவங்களுடைய அவங்கள பற்றி வந்து துர்செய்திகள் இதெல்லாம் பரவ வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் வந்து கட்டுப்பாடு இன்றி நடக்க வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரன் ராகு சேர்க்கை பெறும்போது வந்து பார்த்திங்கன்னா பெண்களின் இறப்பு சதவீதம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம எல்லாரும் என்ன பண்ணலாம், இதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் வந்து ஓம் சிவாய நம, அனைத்தும் சிவார்ப்பணம். இயற்கை சீற்றங்களுக்கோ நடக்க போகிற எந்த ஒரு விஷயங்களையோ யாராலையும் மாற்ற முடியாது. நடக்கிறது நடக்கத்தான் செய்யும். இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமே தவிர்த்து அதை வந்து நிப்பாற்ற சக்தி அப்படிங்கிறது தெய்வங்களுக்கு மட்டுமே இருக்குது. இன்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த கிரகங்கள் சொல்லும். அதனால் ஒளி பெருந்திய கிரகங்களான சூரியன், சந்திரன், ராகுவின் பிடியில் அகப்பட்டு அங்கு இருள் கிரகமான சனியும் இருந்து நெருப்பு கிரகமான செவ்வாயும் அங்கு இருப்பதனால் இங்கே வந்து நீரால் பிரச்சனை, நெருப்பால் பிரச்சனை, இயற்கை சீற்றம், பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வழி தவறக்கூடிய ஒரு நெறி, பெண்களோட ஆதிக்கம் ஓங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு செயல், மருந்துக்கள் அதாவது எதிர்பாராத பெயர் தெரியாத நோய்கள், அதற்கு புது மருந்துக்கள் கண்டுபிடிக்கப்படுறது, நோயால் மரணங்கள் ஏற்படும். அதே மாதிரி இயற்கை சீற்றம், இது மலைன்னு சொல்ல முடியாது, காட்டுத்தீ, மலைப்பகுதிகளில் வந்து காட்டுத்தீக்கள் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுனாமி போன்ற நீரினால் பேரழிவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பொது பலன்கள் தான். பாதப்பகுதியில் இதெல்லாம் நடக்க போகுது. அப்போது மீனம் அப்படிங்கிறது எந்த பகுதியை குறிக்கின்றது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சியில் கொண்டு வந்தோம் அப்படின்னா எந்த பகுதியில் இந்த பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம கொண்டு வர முடியும். இதெல்லாம் பொது பலன்கள். இதெல்லாம் தவிர்த்து இது எல்லாம் கன்னிராசிக்கு 7ஆம் இடத்துல கூடுறாங்க. அப்போ கன்னிராசிக்காரங்க இந்த 2 நாட்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் செவ்வாய் பெயர்ச்சி ஆவார். சனி தான் அங்கே வந்து நிரந்தரமாக 2.5 வருடம் இருக்க போகிறவர். திருக்கணிதப்படி தான் அவர் பயிற்சியாக இருக்கார். வாக்கியப்படி இன்னும் ஓராண்டு ஆகும் பயிற்சியாக. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்கள் வந்து இப்போ லாங் ட்ராவல், அதே மாதிரி வண்டியிலேயே அதிக தூரம் போகிறது, பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக கோவில்களில் தஞ்சம் புகுவது சிறப்பு. இதுதான் மாலையம்மன் அஸ்ட்ரோவில் வந்து இந்த 6 கிரகங்களின் கூட்டமைப்புக்கு நம்மளோட பதிவு அப்படிங்கிறது. சரி, அடுத்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. திருக்கணிதப்படி நாம் கணக்கெடுக்கிறது நல்லதா, வாக்கியப்படி கணக்கெடுக்கிறது நல்லதா அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த பதிவில் பார்க்கலாம் வாங்க.